ஆமாம், கண்டிப்பாக வந்து அது அவர்களுடைய உரிமை. அந்த 108 ஆம்புலன்ஸ் ஊழியர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத தன்மை என்று அவர்கள் உணர்கிறார்கள். அந்த கூட்டத்தில் குறிப்பாக கடந்த 3-4 நாட்களுக்கு முன்னால் துறையூரில் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேசுகிற கூட்டத்திற்கு வந்தவர்கள் தான் ஒருத்தர் வந்து இங்கே இருக்கிறவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு, 108 வாங்கன்னு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்கள காப்பாற்றுறதுக்கு போன வண்டி, அந்த வண்டியவே அடித்து அதில் இருக்கிற ஓட்டுநர் அடித்து ஒரு பெண் ஊழியரை அடித்து அநாகரிகமாக நடந்து கொண்டார்கள். இது சம்பந்தமாக தான் இன்றைக்கி tamilnadu அரசின் மக்கள் நல்வாழ்வுத்துறை சட்டப்பூர்வமாக எந்தெந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, tamilnadu டில் இருக்கிற அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் கூட இந்த செயலை கண்டித்திருக்கிறார்கள். ஒரு ஜனாதிபதி வாகனத்திற்கு பிரதமர் போன்ற VVIP வாகனங்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் மரியாதை தர வேண்டுமோ அதே அளவுக்கான முக்கியத்துவமும் மரியாதையும் ஆம்புலன்ஸ் 108க்கு தரணும். இது வந்து மனிதாபிமானம் மட்டும் இல்லை, ரொம்ப மிக மிக முக்கியமான ஒன்று. மேலை நாடுகள்லையும் ஐரோப்பிய நாடுகளில் பார்த்தீங்கன்னா 10 வழி 12 வழி பாதை இருக்கும். நடுவில் ஒரு பாதை மட்டும் இந்த ஆம்புலன்ஸ் போகிறதுக்கு மட்டுமே வச்சுருப்பாங்க. எமர்ஜென்சி வெஹிக்கிள்ஸ் போகிறதுக்குன்னே ஒரு நடுவழியில் ஒரு பாதை இருக்கும். இது வந்து எல்லா நாடுகள்லையுமே இருக்கிறது. இப்போ இங்கே இருக்கிற இந்த 4 வழி பாதை 2 வழி பாதையில் மொத்தமாக இவங்க அடைச்சி நின்றுட்டு சரியாக அந்த பீக் ஹவர்ஸில் நின்றுட்டு ஆம்புலன்ஸ் போகிறப்ப ஆம்புலன்ஸ் எங்கள் வழியில் வந்ததுன்னு சொல்லி அதை தாக்குறதுங்கிறது மனிதநேயமற்ற செயல். இது தொடர்ச்சியாக எல்லாருமே இப்போது tamilnadu டில் கண்டித்து கொண்டிருக்கிறார்.